இது பார்த்திங்கன்னா நம்மளோட முருங்கை மரம் பக்கத்தில் ஏதோ ஒயிட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா ஒரு மஷ்ரூம் இருந்துச்சு. என்ன இவ்வளோ பெரிய மஷ்ரூம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசித்தோம். சரி இது எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா நல்லா பியோர் ஒயிட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஊரில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நம்மளோட சைடில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இதை வந்து சரி எடுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது ரொம்ப டைட்டாக பிடிச்சாப்புல இருந்துச்சு. இதில் கொஞ்சம் பூச்சியுமே இருந்துச்சு. அந்த பூச்சி வந்து அந்த மஷ்ரூம் கிட்ட இருந்துச்சா இல்லை கல்லுக்கட்டு பக்கத்தில் இருக்கனால இந்த கல்லுக்கட்டில் இருக்க பூச்சி அந்த இதில் இருக்கனால நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்ப டைட்டாக இருந்தது. சரி உடையாமல் எடுப்போம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ட்ரை பண்ணேன். ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்தா மேலே இருக்க அந்த பிளேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் வந்துடும், ஸ்டெம் கீழேயே நின்றுக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, நல்லா டைட்டாக நல்லா அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா நல்லா ரொம்ப சாஃப்டாக இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்படிங்கும்போது இப்படியே இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். அதில் கீழே கொஞ்சம் பட்டு இருந்துச்சு. அதை இது பண்ணாமல் எடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்தேன். இது வந்து இந்த மஷ்ரூம் வந்து உடஞ்சிருச்சு. இது பார்த்தாலே தெரியும் நல்லா ஹார்டாக, அதாவது மரக்காளான் கிடையாது, மண்ணில் தான் இருக்குது, மரத்தில் இல்லை, மண்ணில் தான் இருந்தது. இது என்ன காளான் அப்படின்னு சொல்லி தெரில, எடுபுலா இல்லையானும் தெரில. அதனால் நாங்கள் இது எதுவுமே யூஸ் பண்ணல. ஓகே பார்ப்போம் என்னன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு மட்டும் பார்த்தோம், அவ்வளோதான். நல்ல பெரிய சைஸுங்க. ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 3/4 கிலோனாச்சும் வரும். அந்தளவுக்கு நல்ல பெரிய சைஸில் இருந்துச்சு. ஒவ்வொரு பட்டுமே இருந்துச்சு. இன்னுமே அந்த பட்டு இருக்குது. ஆனால் இன்னும் அது இன்னும் வெடிக்க ஆரம்பிக்கல. நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு 2-3 பட்டு இருந்தது. சரி ஓகே அதெல்லாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் நல்லா மொத்தமாக இருந்துச்சுங்க. இது வந்து ஆக்சுவலாக உடைச்சோம் அப்படின்னா நம்ம அந்த ஆட்டுக்கறியோட பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நல்லா மொத்தமாக அந்த மாதிரி இருந்துச்சு. தொடுறதுக்கே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நம்மளோட ஏரியாவில் சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து ஃபாரினில் வந்து இது சாப்பிட்ற மாதிரி வீடியோஸ்லாம் அந்த மார்க்கெட்லலாம் இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கிட்னி ஷேப்பில் இருந்தது ரெண்டுமே. ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து இடம் இல்லாதனால தான் இந்த மாதிரி முளைச்சிருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரெண்டுமே ரெண்டு கிட்னி ஷேப்பில் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து பார்த்துட்டு நாங்கள் ஓகே இதை அப்படியே விட்டுருவோம், இது எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா இது ஏதாவது பாய்சனஸாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து எப்பவுமே வயக்காட்டு சைடில் ஒரு சில காளான் பார்ப்போம். ஆனால் இது வந்து அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் மேட்டுக்காட்டு சைடில் இருந்துச்சு. இது வந்து என்னது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.